திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். நமச்சிவாய வாழ்க. நற்றுணையாத நமச்சிவாயவே. யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. தந்தை தாயாவானும் சார்கதிங்காவானும் அந்தமிழா இன்ப நமக்காவானும் எந்த உயிர் தானாகுவானும் சரண் ஆகுவானும் அருட்கோணாகுவானும் குரு அருட்குருநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எல்லாம் வல்ல பெருமானின் பெரும் கருணையினால் அருட்குருநாத பெருமான் தன்னுடைய சீடர்களோடு இன்றைய தினம் திரு காசி தலத்திற்கு தலப்பயணம் மேற்கொள்கிறார். அடியேனுடைய மிகுந்த மிகுந்த தரை தவக்குறைவு, அடியேனால் அருட்குருநாதருடன் காசி தலப்பயணத்துக்கு செல்ல இயலவில்லை. ஆதலால் காசிக்கு காசி வரை சென்று கைலாயத்தில் உள்ள பெருமானை பார்த்த நாயன்மார்கள் இரண்டு பேர். ஒன்று காரைக்கால் அம்மையார், கைலாயம் வரை சென்று பார்த்தாங்க. இரண்டாவது நம்முடைய திருநாவுக்கரசு பெருமான் காலத்திலிருந்து கைலாய தலப்பயணம் மேற்கொண்டு ஒரு சில குறிப்பிட்ட இடம் வந்தவுடனே சாமி இதுக்கு மேல உடம்பு தாங்காது என்று சொல்லி சாமி வந்து காட்சி அளித்து, இங்குள்ள பொய்கையில் நீ மூழ்கி எழுந்திருத்தால் என்னுடைய கைலாய காட்சியை திரு ஐயாற்றில் காண்பாய் என்று அருள் செய்ய திரு ஐயாற்றில் எல்லாம் வல்ல பெருமான் கைலாய காட்சியை கண்டார் நம்முடைய திருநாவுக்கரசு பெருமான். அதனால் பெரிய புராணத்தில் தெய்வ சேக்கிழார் பெருமானுடைய பெரிய புராணத்தில் திருநாவுக்கரசு வரலாற்றில் உள்ள திருநாவுக்கரசு பெருமான் காலத்திலிருந்து கைலாயம் தலையாத்திரை வந்த பாடல்களை நம்முடைய குருநாதர் பெருமான் தல தலைப்பயணம் செய்யக்கூடிய நாள்களில் எல்லாம் வல்ல பெருமான் திருவருளால் சிந்தனை செய்வோம். திருச்சிற்றம்பலம். பல்பதியும் நெடுங்கிரியும் படர் வனமும் சென்றடைவார் செல்கதி முன் அளிப்பார்தாம் திருக்காரிக்கரை பணிந்து தொல்கலையின் பொருவேந்தர் தொண்டர் பின் உண்பர் குழாம் மல்கு திரு காலத்தி மாமலை வந்து எய்தினார். நம்முடைய திருநாவுக்கரசு பெருமான் திருவொற்றியூர், திருமயிலை, அதற்கு முன் திருக்கழுகுன்றம் என்ற தலங்களையெல்லாம் வரிசையாக வணங்கிவிட்டு வந்து பிறகு பழையனூர், திரு ஆலங்காடு தலங்களையும் எல்லாம் வல்ல பெருமானை கண்ணார கண்டு வணங்கிவிட்டு வட திசைக்கு தன்னுடைய தலப்பயணத்தை மேற்கொள்கிறார். முதல் தலமாக பட்கிரியும் கடுமையான வனங்களும் மலைகளும் கடந்து வந்து எங்க வந்திருக்காரா? மல்கு திரு காலத்தி. தொண்டர்கள் தான் அங்க, தொண்டர்கள் பின் தான் உம்பர், அடியார்களுக்கு பின் தான் தேவர் கூட வருவாங்களாம். தொண்டர் பின் உம்பர் குழாம் மல்கு திரு காலத்தி மாமலை வந்து எய்தினார். காலத்தி மலை என்பது சாதாரண மலை இல்லையாங்க, மாமலை. அந்த மாமலைக்கு நம்முடைய திருநாவுக்கரசு பெருமான் வந்து எய்தி இருக்கிறார் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் இந்த பாடலில் கூறியிருக்கிறார். அடுத்த பாடல். பொன்முகலி திருநதியின் புனித நடும் தீர்த்தத்தில் முன்மூழ்கி காலத்தி மொய்வரைந்தான் மழையில் சென்னியுற பணிந்தெழுந்து செங்கன் விடை தனி பாகர் மண்ணுமலை மிசையேறி வலம் கொண்டு வணங்கினார். காலத்தி மலைக்கு அருகே ஓடக்கூடிய ஆறு பொன்முகலியாறு. அந்த பொன்முகலி ஆற்றில் சென்று அப்படியே முன் மூழ்கி அப்படியே காலையில சென்று அந்த பொன்முகலி ஆற்றில் மூழ்கி எழுந்திருத்து காலத்தி முதல்வனார் மொய்வரையின் தாழ்வரையில் அந்த மலையுடைய கீழ்ப்பகுதியில இருந்து சென்னியூர பணிந்து அந்த மலையை அப்படியே கீழே விழுந்து வணங்குகிறார் நம்முடைய திருநாவுக்கரசு பெருமான். சென்னியூர பணிந்து எழுந்து செங்கன் விடை தனிப்பாகர் மண்ணுமலை மிசையேறி வலம் கொண்டு வணங்கினார். அது மட்டும் அல்லாம அந்த மலை மேலே ஏறி மலையே வலமாக வந்து நம்முடைய திருநாவுக்கரசு பெருமான் வணங்குகிறார் என்று இந்த பாடலில் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருமையாக கூறியிருக்கிறார். அடுத்தடுத்த நாட்களில் அடுத்தடுத்த பாடல்களோடு நம் அருட்குருநாதருடன் நாமும் இந்த பெரிய புராண பாடல் வாயிலாக தலப்பயணம் செய்வோம். குருவருளையும் திருவருளையும் பெறுவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.